Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா கோலார் சட்னி, அதாவது அவசரத்து 10 நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னென்ன பொருட்கள் தேவைன்னா, வரமிளகா ஒரு 3 எடுத்துருக்காங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது காரம் கொஞ்சம் நல்லா உரைக்கணும்னாலும் நான் 3 எடுத்திருக்கேன். பூண்டு பல் ஒரு 4 பல், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், புளி ஒரு சின்ன 2 இன்ச் அளவுக்கு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, வறுத்த வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை எது வேணாலும் நீங்கள் நிலக்கடலை எடுத்துக்கலாம், ஒரு 5 டேபிள் ஸ்பூன். தக்காளி 2, அதாவது மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க இப்போ இதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு வாணலி வச்சுக்கோங்க, குட்டி வாணலி. அதில் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீரகம், பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்திருங்க. சேர்த்துட்டு இந்த காஞ்ச வரமிளகாய் 3 அதையும் சேர்த்திக்கோங்க. கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்து அரைக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து இந்த வேறு வேர்க்கடலையும் இதுலேயும் நம்ம வறுக்க போகிறோம். அதனால் வறுத்த வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை எதுவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். இதில் வந்து தேங்காய்லாம் எதுவுமே சேர்த்த தேவையில்லைங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற கொஞ்சமாக புளி, அதாவது பார்த்தீங்களாவே தெரியும், சும்மா 2 கொட்டை புளி தான் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே தக்காளி 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு அந்த கடல வறுபடணும் எல்லாம், அதுக்கப்புறமா தான் தக்காளியும் புளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. சூப்பராக இருக்குங்க அந்த சட்னி. இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நல்லா வதக்கிட்டு இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. அதாவது ஒரு 1/2 டீ ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு.
தக்காளியெல்லாம் நல்லா குலைவாக வதங்கி வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்கணுங்க. பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு நான் எடுத்துட்டேன். அதில் சேர்த்திக்க போகிறேன். இது வந்து நீங்கள் கொஞ்சம் திக்னஸாக அரைக்கிறதா இருந்தாலும் திக்னஸாக அரைக்கலாம். இது கெட்டியாக வேணாலும் கெட்டியாக அரைச்சிக்கலாம், உங்கள் விருப்பம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி ஃபஸ்ட்டு இதில் சேர்த்திக்கிறேன். ஏன்னா இட்லிக்கு தோசைக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் சட்னி நல்லாயிருக்கும். இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துடலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா நிறையா தண்ணி சேர்த்திக்கு நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்க போகிறேன். மிக்சியில் சட்னி இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக மட்டும் கலந்து விட்டுக்க போகிறேன். அவ்வளோதாங்க, சூப்பராக சட்னி ரெடி ஆகிடுச்சி. உப்பு வந்து பார்த்துக்கோங்க. நான் போட்டிருக்க காரம் போதுமான அளவு இருக்கும். உப்பு கம்மியாக இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்க போகிறேன். அவ்வளோதாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது சட்னிக்கு யூஸ்வலாக நம்ம தாளிக்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்து கொட்டிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சட்னி ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.